Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீண்ட நாட்களாக நீ என்னிடம் எனக்கு வேண்டும் அப்பா என்று பிடிவாதமாக இருந்த ஒரு விஷயம் நாளை உன்னுடைய கைகளில் வந்து சேரப்போகின்றது தங்கமே. என் மீதான நம்பிக்கை உனக்கு அதிகம்தான். ஆனாலும் நீ என்னிடம் வேண்டிய எதுவுமே நான் செய்து கொடுக்கவில்லை என்ற கோபம் உன்னில் இருக்கின்றது தங்கமே. போதுமப்பா நான் உங்களை நம்பியது, இன்னும் எத்தனை காலம்தான் நான் இப்படி சொல்லியே என்னை ஏமாற்றப் போகிறீர்கள் என்று நீ என்னிடம் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உனக்கு என்ன தேவை, எப்போது தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதை நான் உனக்கு சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் உன்னுடைய கைகளில் ஒப்படைக்குமாறு செய்வேன். இப்பொழுது அந்த விஷயம் உனக்கு தேவைப்படுகின்றது. நீண்ட நாட்களாக நீ என்னிடம் வைத்த கோரிக்கை நிறைவேறப் போகின்றது தங்கமே. நீ மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்றது. எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நீ என்னுடைய அருள் முழுவதும் பெறும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது தங்கமே. உனக்கு நீ சீரும் சிறப்புமாக, நீ செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழப்போகின்றாய். என்னுடைய அருள் உனக்கு முழுமையாக பரிபூரணமாக கிடைக்கப் போகின்றது. எனவே எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாதே. காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதே. காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. இதுவும் கடந்து போகும் என்ற சூழ்நிலை கூடிய விரைவில் வரப்போகின்றது. நீ பேரின்பத்தை அனுபவிக்கப் போகின்றாய். இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் நான் உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதை மட்டும் நீ உறுதியாக நம்பு தங்கமே. உறுதியோடு நான் சொல்வதை கேள். என் மீது நம்பிக்கை முழு அளவில் உனக்கு இருந்தால் நீ நிச்சயமாக பொறுமை காக்க வேண்டும். ஏன் என்னை கைவிட்டீர்கள் என கேட்டு உன் அருகில் நான் இருக்கும் பொழுதே நீ தூர விலகி செல்லாதே தங்கமே. இப்பொழுது நான் உன்னுடைய அருகில் தான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னுடைய அருகில் தான் நான் இருப்பேன். உனக்காக அனைத்தையுமே நான் கொண்டு வந்து உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பேன் தங்கமே. உன்னுடைய சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன் தங்கமே. கடைசி நொடியில் மாறிய ஆட்டங்களும் உண்டு.
கவலைப்படாமல் இரு தங்கமே. எந்த சூழ்நிலையிலும் பயப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனையை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்காக தருவேன். உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என்னுடைய அனுமதியின்றி நடக்காது தங்கமே. உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருவார்கள். மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. நான் இருக்கிறேன், யாம் இருக்க பயமேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.